சிறிய எறும்பின் பெரிய கனவு. ஒரு ஊரில் சிறிய ஒரு எறும்பு இருந்தது. அதன் பெயர் அணி. அணி மிகவும் புத்திசாலி மற்றும் முயற்சி செய்ய விரும்பும் எறும்பாக இருந்தது. ஆனால் அதற்கு கூடாரத்தில் உள்ள மற்ற எறும்புகள், நீ என்ன செய்யப் போகிறாய்? நாம் எப்போதும் இதே மாதிரிதான் வாழ வேண்டும் என்று சொல்லி அதை சிரித்துக் கொண்டே இருந்தனர். ஒரு நாள் அணி ஒரு பெரிய மலைக்கு பக்கத்தில் இருந்த பாசிப்புல் நிலத்தை பார்த்தது. அங்கே நிறைய உணவுகள் இருக்கின்றன. நாம் அங்கே சென்று உணவு சேகரிக்கலாம் என்ற எண்ணம் வந்தது. ஆனால் எல்லா எறும்புகளும் பயந்து விட்டன. அது மிகவும் ஆபத்தான இடம். நீயா போய் வா என்றார்கள். அது தனியாகவே புறப்பட்டு அந்த பாசிப்புல் நிலத்தை அடைந்தது. அங்கே உணவுகள் நிறைந்திருந்தன. சர்க்கரை துகள், பழங்கள், காய்கள். அணி தினமும் அந்த இடத்திற்கு போய் சிறிது சிறிதாக உணவுகளை எடுத்து வந்து தன் கூடாரத்தில் சேமிக்கத் தொடங்கியது. சில நாட்களுக்குப் பிறகு அவன் கூடாரமே உணவால் நிரம்பியது. மற்ற எறும்புகள் இதைக் கண்டு ஆச்சரியப்பட்டன. அவை அணியிடம் வந்து, எங்களை மன்னிக்கவும், நீதான் உண்மையிலேயே தைரியசாலி என்று கூறின. அதன் பிறகு அனைவரும் அணியுடன் சேர்ந்து அந்த பாசிப்புல் நிலத்திற்கு சென்று உணவுகளை சேகரிக்கத் தொடங்கினார்கள். சிறிய முயற்சியால் கூட பெரிய வெற்றி பெறலாம். பயத்தை விட தைரியம் பெரிது. ஒருவரின் தைரியம் மற்றவர்களுக்கும் வழிகாட்டியாக இருக்கும்.